வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அஞ்சாவது ஜாதகம். அதாவது அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணி முப்பத்தி ரெண்டாவதுல அடி எடுத்து வைக்கிறீங்க. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை, சரிங்களா? வளர்பிற துவிதியை திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க. அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில ஜனிக்கிற நீங்க நானி நூனே இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நான் சொல்லக்கூடிய பலன்கள்லாம் பொருந்தும், இந்த நட்சத்திர பலன் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ஆயில்ய நட்சத்திர கடகராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி ஹஸ்த நட்சத்திர கன்னி ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க, சரிங்களா? விருச்சகத்துக்கு சந்திராஷ்டமமாக அமையக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசி உங்களுக்கு சந்திராஷ்டமமாக அமையுங்க, சரிங்களா? அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சனியோட சாரத்தில் தசாபுத்தியை முத முதல்ல அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் நடந்தது புதன் திசை ஒரு பதினேழு வருஷமும், அதுக்கப்புறம் கேது திசை ஒரு ஏழு வருஷமும், இப்போ சுக்கிர தசை ஒரு இருபது வருஷமும் நீங்கள் அனுபவிப்பீங்க. இந்த சுக்கிரன் உட்கார்ந்துருக்க சாரநாதன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திர ராகுவோட சாரத்தில் போய் அவர் உட்கார்ந்துருக்காரு, சரிங்களா? இதுக்கு முன்னாடி நடந்தது கேது தசை, அதுவும் ஏழு வருஷம். இது ராகு இருபது வருஷமா அவர் நடத்துறாரு. ஏன்னா சுக்கிரனோட சாரம் இல்லை அப்படின்னா சுக்கிரனோட வேலையை இவரே செய்வார். சரி, இந்த இந்த ராகு நடக்கிறாரு அப்படின்னு சொன்னா ராகு கேது லக்கணமா அமைஞ்சவங்க, ராகு தோஷம் இருக்கிறவங்க, அவங்க எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க. அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மீன லக்னம் மேஷ லக்னம் அது பாதிக்கப்படும், ராகு தோஷத்துல இருக்கிறது. அடுத்தது கன்னி லக்னம் துலாம் லக்னம். இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவாங்க. என்ன விதமா பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, சில பேர்த்துக்கு திருமணமே பண்ண விடாது. அப்படி பண்ணினாலும் கணவன் மனைவி சகிதமா வாழ்ந்து சேர்ந்து வாழ முடியாது. இல்லை நாங்கள் அப்பயும் சேர்ந்து தான் வாழ்கிறோம் அப்படின்னா இவங்களுக்கு சில சமயம் ஆண் வாரிசுகளை கொடுக்காது. இல்லைங்க ஆண் வாரிசு இருக்குங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண் வாரிசுகளை கொடுக்கும். சில பேர்த்துக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பெண் வாரிசுகளை கொடுத்துரும். உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த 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 காலங்கள் அந்த தோஷத்துல இருக்கவங்களுக்கு முழுசா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத கணக்கு. ஒன்று பெண்ணால பிரயோஜனம் இருக்கக்கூடாது, இல்லைன்னா ஆண்ணால பிரயோஜனம் இருக்கக்கூடாது. ஆனா பிறந்த பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ அவங்களும் இதே தோஷத்துல உட்கார்ந்துருப்பாங்க அப்படிங்கிறத கணக்கு. நான் ஜோதிடத்தையே நம்புறதில்லை அப்படின்னு நீங்க சொன்னாலும் அவங்க பிறந்தப்பையும் அதே தோஷம் இருக்கும், அது விதிப்பலன். அதை புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? சரி, ஓகே. அவங்க என்ன மாதிரி பாதிப்பாங்க அப்படின்னு கேட்டோம்னா இந்த பிரிவு பிரச்சனை, வம்பு வழக்கு இதை சந்திப்பாங்க. சில பேர் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைவாங்க. சில பேர் வெளி வெளியூரோ வெளிநாடோ போய் வாழ வேண்டிய சூழ்நிலை இது தாராளமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதை புரிஞ்சுக்கணும். சரி, நாடி முறைப்படி வேற ஏதாவது பலன்கள் இருந்தால் நீங்கள் ஒரு சிறந்த ஆசிரியர், நல்ல வியாபாரி. ஆனால் முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பார்த்துருந்தா கஷ்டத்தை மட்டும்தான் சந்திப்பீங்க, ஞானம் மட்டும்தான் கிடைக்கும், லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சுத்தமாக இல்லை.
வண்டி வாகனம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸு, காஸ்மெட்டிக் பொருட்கள்லாம் வாங்கி விற்கக்கூடிய கடை, ஃபேன்சி ஸ்டோர் சம்மந்தப்பட்டது, இது எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக இருப்பா, தலக்கணம் பிடிச்ச பிள்ளையா இருப்பா. அவனால தான் சண்டை வரக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதக ரீதியிலும் உண்டு. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் அனுபவிப்பீங்க. கண்ணில் வலது கண் நல்லா பாதிக்கப்படக்கூடிய அமைப்பை இருக்கும். சில சமயம் தந்தை கண்டத்தை சந்திக்க வேண்டிய அமைப்பு இது நல்லாவே இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்களும் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரர், பேராசைக்கு சொந்தக்காரர், திருப்தியே அடைய மாட்டீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்கள் அம்மாவும் நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க. அதனால் மருமகளோட சேர்ந்து இருக்கக்கூடிய யோகம் கொஞ்சம் தடைப்படுதுங்க. உங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு, இரத்த குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கை காலில் எலும்பு முறியக்கூடிய தன்மை இந்த கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா அதிகாரத்துக்கு சொந்தக்காரி நீங்கள், அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய அமைப்பு, உடல் சோர்வு தன்மை சீக்கிரமாக அடைஞ்சிரும். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சில சமயம் பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் முதுகு தண்டுவட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். சரிங்களா? கோச்சாரத்துப்படி இதோட பலன்கள் ஏதாவது இப்போதைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால், திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு இப்போ அவசர அவசரமாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இந்த ஒரு மாதத்துக்கு இருக்குது. இல்லைன்னா சித்திரைக்கு மேலே உங்களுக்கும் திருமண யோகத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் நிலம் சம்மந்தப்பட்டதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல லாபத்தை சம்பாதிக்கலாம். அதாவது உங்கள் கையை விட்டு சீக்கிரம் போகக்கூடிய அமைப்பு அப்படின்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டதும் எக்ஸ்ட்ரா நீங்கள் தொழிலாக செய்யணும், நல்ல லாபம். சரிங்களா? இப்போதைக்கு ஏதாவது வண்டி வாகனம் எடுக்க முடியுமா அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். அதுக்கு உண்டான காலமாக தான் இது இருக்குது. சரிங்களா? ஜாதக ரீதியாக மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.